வணக்கம். Ammachi vaithiyam. இன்று உளுந்து ஆம்லெட் எப்படி செய்வது அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி எப்போதும் நான் கேட்பேன் இல்லையா, என்ன கேட்பேன்? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அது எந்த அளவு கப்புனாலுமே ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு முட்டையை ஒரு சின்ன கப்பில் எடுத்திங்கன்னா ஒரு முட்டை போட்டுக்குங்க. பெரிய கப் எடுத்திங்கன்னா 2 முட்டை போட்டுக்குங்க. போட்டு நல்லா மிக்சியில் போட்டு உளுந்தை ஊற வச்சிடணும். ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊறின பிறகு எடுத்து உளுந்து நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு அடிங்க. அதில் சின்ன கப்பாக இருந்தால் ஒரு முட்டை, பெரிய கப்பாக இருந்தால் 2 முட்டை போட்டு நல்லா அடிச்சிருங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு அதை எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக நல்லா கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு ரெண்டையும் ஒன்றா கலக்கிக்கோங்க. பெப்பர் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு மூணையும் கலந்துக்குங்க. கலந்துட்டு அந்த சின்ன வெங்காயத்தில் அது கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 2 பல்ல அந்த மிக்சியில் உளுந்தடியிலே போட்டுருங்க. போட்டு இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. போட்டு தோசைக்கல்ல நல்லா ஆம்லெட் ஊற்றுற மாதிரியே நல்லா மொத்தமாக ஊற்றிடுங்க. ஊற்றி இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு அப்படியே அதை நம்ம கிளறுனதை எடுத்து வெங்காயம் ஒரு நீங்கள் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு கிளறி வச்சுருக்கீங்களே, அதை அப்படியே தூக்கி மேலே பரப்பி விடுங்க. அப்படியே தோசை ஊற்றுனோன்னா அதை அப்படியே மேலே பரப்பிடுங்க. அது வந்து 2 பக்கமும் திருப்பி போடுங்க. சூப்பராக இருக்கும். திருப்பிட்டு எடுத்திங்கனாவே பார்க்கவே பிள்ளைங்க ஆசையாக விரும்பி சாப்பிடுங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை வந்து டிஃபனாக சாப்பிட்லாம், இல்லை லஞ்சுக்கு நீங்கள் இதையும் வச்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.